ஆசீர்வாதத்தின் முதல் படி அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படி. இந்த நாளின் செய்தியின் தலைப்பு ஆச்சரியம் தரும் ஆரம்பங்கள். ஆச்சரியம் தரும் ஆரம்பங்கள். நம்முடைய வாழ்வில் நாம் செய்ய போகும் சில ஆரம்ப காரியங்கள், தொடங்க போகிற சில காரியங்கள், கிரியைகள் ஆரம்பம் அற்பமாயிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அதற்குள் வைத்திருக்கிற ஆச்சரியங்கள் நம்மை சந்தோஷப்படுத்தக்கூடியதாய் இருக்கும் என்பதே இந்த நாளின் செய்தியாய் காணப்படுகிறது. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளை, ஆண்டவர் விரும்புவது நாம் ஒரு அடி எடுத்து வைக்க வேண்டும் என்பதுதான். எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவர் விரும்புவது நாம் ஒரு அடியாவது அவர் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து எடுத்து வைக்கும்போது அதற்குள் இருக்கிற ஆச்சரியங்களை அன்றாடக வாழ்விலை நாம் அனுபவிக்க செய்ய வல்லவராய் காணப்படுகிறார். கானாவூர் கல்யாண வீட்டில் கடினமான நேரத்தில் ஆண்டவராகிய இயேசு அந்த வேலைக்காரர்களை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார், ஜாடிகளில் தண்ணீர் நிரப்புங்கள். மறுபேச்சே இல்லை. திராட்சரசம் தேவைப்படும் போது தண்ணீர் நிரப்ப சொல்லுகிறாரே என்ற கேள்வி கேட்கப்படவில்லை. தண்ணீர் நிரப்பப்பட்டது. நிரப்பப்பட்ட உடனே என் ஆண்டவர் சொன்னார், அந்த தண்ணீரை மொண்டு பந்தி விசாரிப்பு காரிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். கேள்வி கேட்கப்படவில்லை. தண்ணீர் எதற்கு பந்திக்கு என்று கேட்கப்படவில்லை. கொண்டு போனார்கள். ஊற்றும் பொழுதுதான் தெரிந்தது, அது தண்ணீர் அல்ல, அற்புதமாய் மாற்றமடைந்த திராட்சரசம். முதல் படி எடுத்து வைக்கும் பொழுது புரியவில்லை. ஆனால் அடுத்தது அதற்குள் கிடந்த அந்த அற்புதத்தை கண்ட பொழுது ஆச்சரியத்தினால் அவர்களுடைய கண்கள் அகல விரிந்தது. இன்றும் தேவன் சொல்லுகிற வார்த்தைக்கு நீங்கள் ஒரு அடி எடுத்து வைத்து பாருங்கள், அதற்குள் இருக்கிற ஆச்சரியங்கள் அள்ள அள்ள குறையாததாய் வந்து கொண்டே இருக்கும். இன்றைய தேவை கீழ்ப்படியும் தேவ ஜனம்தான். அவர் சொற்படி கேட்கும் தேவ பிள்ளைகளுக்கு அவர் செய்கிறவற்றை நீரே அல்லாமல் இந்த உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதுமில்லை, கண்டதுமில்லை, உணர்ந்ததுமில்லை. நீ அறிந்திராத, நீ கேட்டிராத, கண்டிராத சிறப்பானவற்றை என் தேவன் ஆச்சரியமளிக்கும் விதத்தில் என் தேவன் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறாரே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரால முடியும். ஆமென். அசாத்தியங்கள் சாத்தியமே தேவா உந்தன் வார்த்தையாலே. அசாத்தியங்கள் சாத்தியமே தேவா உந்தன் வார்த்தையாலே. அசையாத மலை கூட அசைந்திடுமே, அமராத புயல் கூட அமர்ந்திடுமே. அசையாத மலை கூட அசைந்திடுமே, அமராத புயல் கூட அமர்ந்திடுமே. எல்லா புகழும் எல்லா கனமும் என்னில் அசாத்தியம் செய்பவர்க்கே. எல்லா துதியும் எல்லா உயர்வும் என்னில் நிலை வரமானவர்க்கே. எனக்காய் நிற்கும் இயேசுவுக்கே, எனக்காய் பேசும் இயேசுவுக்கே, எனக்காய் நிற்கும் இயேசுவுக்கே, எனக்காய் பேசும் இயேசுவுக்கே.
அல்லேலூயா. ஆண்டவர் அதுதான் விரும்புறார். முதலே கீழ்ப்படிஞ்சிட்டா அது எவ்வளவு மேன்மையா இருக்கும்ல. இந்த மோசே கொஞ்ச நேரம் ஆண்டவர்கிட்ட வாக்குவாதம் பண்ணிட்டு தான் இருந்தாப்புல. வேற யாரையாவது அனுப்போம், நான் திக்குவாய் மந்தனாவும் உள்ளவன், என்ன சொல்றது அவங்கள்ட்ட, என்கிட்ட ஒன்றும் இல்லையே. ஆண்டவர் சொன்னா, உன் கையில என்னப்பா இருக்குது, அதை கீழே போடு. எல்லாரும் சொல்லுங்க, கையில இருக்கத கீழே போட்டு. கையில என்ன இருந்துச்சு? கோல். மேபி அவன் நினைச்சிருக்கலாம், இந்த கோல் எனக்கு போதும், இதை வச்சு நான் நடக்கலாம், இதை வச்சு எதிரியை தாக்கலாம். ஆண்டவர் சொன்னார், அதை கீழே போடு. கேள்வி கேட்கல, கீழே போட்டான், அது சர்ப்பமா மாறிடுச்சு. சுற்றிலும் இருந்த மந்திரவாதிகளும் அப்படி செய்தாங்க. பட் தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த மனிதனுடைய கோல் மற்ற சர்ப்பங்களை விழுங்கி போய்விட்டது. ஆண்டவர் சொல்றார், ஒரு அடி எடுத்து வை, நான் உனக்காக வைத்திருக்கிறது எவ்வளவு மேன்மை உள்ளது என்பதை நீ பார்த்து ஆனந்த களிப்படைய போகிறாய். அந்த மாதம் தான் இந்த மாதம். ஹல்லேலூயா.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 11ஆம் அதிகாரம் அதனுடைய 15வது வசனத்தை நான் வாசிக்க கேட்போம்.
நான் பேச தொடங்கின போது,
நான் பேச தொடங்கின போது பரிசுத்த ஆவியானவர்
பரிசுத்த ஆவியானவர் ஆதியிலே நம்மேல் இறங்கினது போலவே
ஆதியிலே நம்மேல் இறங்கினது போலவே
அவர்கள் மேலும் இறங்கினார்.
எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, அவர்கள் மேலும் இறங்கினார். இது யார் பேச தொடங்கினது? அப்போஸ்தலனாகிய பேதுரு பேச தொடங்குகிறார். இந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். ஆதி அப்போஸ்தலர்கள் யூத குலத்தையே கவனித்து அவர்களுக்கே சுவிசேஷம் அறிவிக்க தீவிரம் காட்டினார்கள். விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கே சுவிசேஷம் அக்காலத்தில் அதிகமாய் போதிக்கப்பட்ட பொழுது ஆண்டவர் பார்த்தார், நான் முழு மனுக்குலத்தையும் ரட்சிக்கும்படி சிலுவையிலே செய்து முடித்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு இந்த அப்போஸ்தலர்களும் தடையாய் இருக்கிறார்களே என்ற நிலையில் பேதுருவுக்கு ஒரு தரிசனத்தின் மூலம் தெளிவு உண்டாக்கினார். அந்த பேதுருவும் அப்படித்தான் நின்று கொண்டிருந்தாப்ல, வேற யாருக்கும் சுவிசேஷம் சொல்ல வேண்டாம் என்றுதான். ஆனால் பேதுருவுக்கு ஆண்டவர் ஒரே தரிசனத்தை ஒரே நாள் 3 முறை கொடுத்தார். அவர் சொன்னார், நான் சுத்தமாக்கினதை நீ தீட்டாக என்ன செய்யாத, எண்ணாதே என்று சொன்னார். அதே நேரத்தில் கொர்நேலியுவின் வீட்டிலிருந்து அவனை தேடி 3 பேர் தேவ ஆவியானவரால் அனுப்பப்பட்டிருந்தார்கள். ஆவியானவர் அந்த பேதுருவோடு சொன்னார், நீ போ என்று சொல்லி கட்டளையிட்டார். அந்த 11வது அதிகாரத்தில் 12வது வசனத்தை பாருங்கள். அந்த 11வது அதிகாரம்,
நான் ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர்களோடே கூட போகும்படி ஆவியானவர் எனக்கு கட்டளையிட்டார்.
நான் ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர்களோட கூட போகும்படி ஆவியானவர் எனக்கு கட்டளையிட்டார்.
சகோதரராகிய இந்த 6 பேரும் என்னோடே கூட வந்தார்கள்.
சகோதரராகி இந்த 6 பேரும் என்னோட கூட வந்தார்கள்.
அந்த மனுஷனுடைய வீட்டுக்குள் பிரவேசித்தோம்.
போதும். அந்த மனுஷனுடைய வீட்டுக்குள் இப்ப ஆண்டவர் கட்டளை இடுகிறார், நீ அந்த புற ஜாதிகளுக்கு சுவிசேஷம் அறிவிக்கும்படி புறப்பட்டு போ என்று ஆவியானவர் கட்டளையிட்ட அந்த கட்டளைக்கு இந்த மனிதன் கீழ்ப்படிந்து அங்கிருந்த அப்போஸ்தல கவுன்சில்ல ஒருத்தட்டையும் சொல்லாமலே இவர் புற ஜாதியாகிய யாருடைய வீட்டுக்கு, கொர்நேலியுவின் வீட்டுக்கு சுவிசேஷம் சொல்ல வந்து விட்டார். வரும்போது ஒருவேளை இவருக்குள்ளே கேள்வி இருந்திருக்கலாம், மற்ற விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட பொழுது நடந்தது போல ரட்சிப்பு நடக்குமா, வல்ல கிரியைகள் நடக்குமா, இவர்கள் சத்தியத்துக்கு ஒப்பு கொடுப்பார்களா என்ற கேள்விகள் அவனுக்குள்ளே எழுந்திருக்கலாம். ஏனென்றால் அப்போஸ்தல கவுன்சில்னால அவங்கள அப்படியே கண்டுக்காம இருந்த இடம் இல்ல.
ஆனா அவங்க வந்து ஆண்டவருடைய ஆவியானுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து பேச தொடங்கின போது, எல்லாரும் சொல்லுங்க, அந்த வேர்டு தான் ரொம்ப முக்கியமா நான் கற்றுக்கொள்ள விரும்புறேன். பேச தொடங்கின போது பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல் இறங்கினார். அல்லேலூயா. இந்த 15வது வசனம் ரொம்ப முக்கியம். நான் பேச தொடங்கின போது பரிசுத்த ஆவியானவர் ஆதியிலே நம்மேல் இறங்கினது போலவே அவர்கள் மேலும் என்ன செய்தாராம்? இறங்கினார். கை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. பேதுருவே, நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? நான் சொன்னதை சொல்லுங்க, செய்ய தொடங்கினா போதும். எல்லாரும் சொல்லுங்க, செய்ய தொடங்கினால் போதும், மீதி அவர் பார்த்துக் கொள்வார். அவன் பேச தொடங்கின போது, தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படிந்த போது. இன்றைக்கு நிறைய பேர் சுவிசேஷம் அறிவிப்பதற்கு ஆவியானவர் ஏவினாலும் என்னால முடியாது, என்னால அப்படியெல்லாம் செய்ய முடியாது என்று ஒதுங்கி நிற்பதை நான் பார்க்கிறேன். ஆவியானவர் சொல்லுகிறார், இங்கே இந்த மனிதனுடைய ஒரு சாட்சி நம்மை தொடுகிறதாய் இருக்கிறது, நம்மை தூக்கி நிறுத்துகிறதாய் காணப்படுகிறது. அந்த மனிதன் தைரியமா சொல்ல, நான் பேச தொடங்கினது தான் உண்டுப்பா. அந்த கேட்டுக்கொண்டிருந்த அத்தனை பேர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்தார்? இறங்கினார். அந்த வீட்டுக்குள்ள ஒரு பெரிய அசைவு, அங்கு ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்ததை கண்டு இந்த மனிதன் சாட்சியாக அறிவிக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. கரங்களை உயர்த்தி தேவனை ஸ்தோத்தரிக்கலாமா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரே நாள் சுவிசேஷம் அறிவித்து அவர்களை அபிஷேகத்தில் நடத்தி அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து அங்க ஒரு குட்டி சபையே உருவாக்கிட்டு வந்துட்டார். எனக்கு ஆச்சரியம் என்ன தெரியுமா? ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு எந்த ஒரு மனிதன் கீழ்ப்படிய தொடங்குகிறானோ அவனுக்கு தேவன் ஆயத்தம் பண்ணின ஒவ்வொன்றும் அவனை ஆச்சரியப்பட வைக்கக்கூடியதாயிருக்கிறது. இன்றைய நாளிலே கர்த்தர் உங்களிடத்திலே சொல்லுகிற காரியங்களை நீங்கள் சொல்லுவதற்கு கீழ்ப்படிவீர்களேயானால், செய்ய சொல்லுகிற காரியங்களை செய்வதற்கு நீங்கள் கீழ்ப்படிவீர்களேயானால், அதை தொடர்ந்து தேவன் உங்களுக்காய் வைத்திருக்கிற ஆச்சரியங்கள், ஆமென், எண்ணிக்கைக்கு அப்பாற்பட்டவைகளாய் இருக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாருக்கும் ஆச்சரியம். அந்த அந்த எருசலேமில் உள்ள அப்போஸ்தல கவுன்சில்ல வந்து அவங்க எல்லாம் கோவப்பட்டாங்க, நீ எப்படி எங்க விருத்த சேதனம் இல்லாத இடத்துக்கு போகலான்னு. அப்போதான் இவர் விளக்கம் கொடுத்தார், ஐயா ஆவியானவர் என்ன தள்ளிட்டு போனாரு, அங்க பார்த்தா பெரிய காரியங்கள் நடந்தது என்று இவைகளை விளக்கி சொன்ன பொழுது 18வது வசனத்தை பாருங்கள்.
இவைகளை அவர்கள் கேட்ட பொழுது அமர்ந்திருந்து, அப்படியானால் ஜீவனுக்கு ஏதுவான மனம் திரும்புதலை
அவர்கள் கேட்டபோது அமர்ந்திருந்து, அப்படியானால் ஜீவனுக்கு ஏதுவான மனம் திரும்புதலை
தேவன் புறஜாதியாருக்கும் அருளி செய்தார் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார்கள்.
சொல்லி எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, தேவனை முதல்ல இவன்கிட்ட வாக்குவாதம் பண்ணாங்க, நீ எப்படி அங்க போகலான்னு மூணாவது வசனத்துல வாக்குவாதம் பண்ணாங்க. இப்போ அதே நபர்கள் யாரை மகிமைப்படுத்தினார்கள்? கரங்களை உயர்த்தி தேவனை ஸ்தோத்தரிக்கலாமா? வாக்குவாதம் பண்ணினவர்கள் தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாய் மாறினதுக்கு காரணம், இந்த மனிதன் தேவனுடைய சொல்லுக்கு முதல் படி எடுத்து வைத்து விட்டான். அல்லேலூயா. என்ன செய்தா? பேச தொடங்கின போது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, வாக்குவாதங்கள் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற நிலைக்கு முடிவடைய வேண்டுமானால் நீங்களும் நானும் செய்ய வேண்டியது அவர் சொல்லுகிற வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிய வேண்டும். கடந்த நாட்களை கொஞ்சம் சிந்தித்து பாருங்க, திரும்பி பாருங்க. கடந்த மாதம் நீங்க செய்த ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஆண்டவர் சொல்லிதானா செய்தீங்க? ஆண்டவர் உங்களோடு கூட பேசினாரா? பேசினதை செய்தீர்களா? மனிதன் சொன்னதை செய்தீர்களா? மனதும் மாம்சமும் விரும்பினதை செய்தீர்களா? ஆச்சரியங்களை அனுபவிக்க வேண்டும் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என்று எண்ணுவீர்களே ஆனால் அவர் என்ன சொல்லுகிறாரோ அதின்படி செய்வதில் அதிக கவனமும் கரிசனையும் உள்ளவர்களாய் இருந்து விடுங்கள். அங்குதான் ஆச்சரியங்கள் அனுகூலமாகிவிடும். இந்த நாளிலும் ஆண்டவர் அதைத்தான் மூன்று காரியங்களை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறார். ஆமென், அல்லேலூயா. தொடங்கி விடுங்கள். எதை தொடங்கணும்? செய்ய தொடங்கின பொழுது, பேச தொடங்கின பொழுது அங்கே ஆவியானவர் இறங்கினார். கர்த்தர் நாம மகிமைப்பட்டது. அங்கே ஒரு பெரிய எழுப்புதலின் அக்கினி பற்றி எரிந்தது. இனி என்னையா செய்ய தொடங்கணும் அப்படின்னா மூன்று காரியங்களை நான் வேதத்திலிருந்து கற்றுத்தரப்போகிறேன். ஒன்று, துதி செய்ய தொடங்கின போது. எல்லாரும் சொல்லுங்க, ஒன்று, துதி செய்ய தொடங்கின போது. இரண்டாவது, வேண்டிக் கொள்ள தொடங்கின போது. எல்லாரும் சொல்லுங்க, இரண்டாவது வேண்டிக் கொள்ள தொடங்கின போது. மூன்றாவது, காணிக்கை கொடுக்க தொடங்கின போது. அல்லேலூயா. காணிக்கையை கொடுக்க தொடங்கினது முதல். மூணு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20வது அதிகாரம் 22வது வசனத்துக்கு எல்லாரும் திருப்பிக் கொள்ளுங்க. கடந்த வாரத்தில் நம்ம இந்த பகுதியில தான் நம்ம அநேக காரியங்களை தியானித்தோம். ஆனால் இதுல ஒரே ஒரு காரியத்தை ஆண்டவர் மறுபடியும் நம்மோடு கூட பேசுவதற்கு ஏவினபடியினால் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 22வது வசனம்.
அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது,
எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது. அடுத்தது பின்னால வந்துருங்க, ஒருவருக்கு விரோதம், ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை.
ஒரு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால்,
அதுல ரொம்ப முக்கியமான வார்த்தை, கர்த்தர் எழும்ப பண்ணினதினால்
அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள்.
அல்லேலூயா. எப்ப இந்த சம்பவம் நடந்துச்சு? அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது. எப்போ சத்துரு வெட்டுண்டு விழப்போறா? எப்பொழுது கர்த்தர் இறங்கி அங்கு ஒரு பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணினார்? எதிர்த்து வந்தவன் சிதறி போகும்படியாய் என் தேவன் எப்பொழுது செயல்பட்டார் தெரியுமா? அந்த தேவ பிள்ளைங்க ஆண்டவருடைய ஆலோசனையின்படி அந்த யுத்த களத்தில் நின்று கொண்டு மூன்று தேசத்தின் ராஜாக்களின் பெரும் திரள், ஆமென், அந்த எதிரிகளின் நடுவில் நின்று கொண்டு பரலோக தேவனை பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது பரலோகத்தில் உள்ள தேவன் பகிரங்கமாய் இறங்கி வந்தார். எதிரிக்கு ஒரு பெரிய கலக்கத்தையும் குழப்பத்தையும் உண்டு பண்ணி எதிரியை சிதறடித்தார், அவனை சின்னாபின்னமாக்கி விட்டார். ஒருவன் கூட தப்பி போகாதபடி ஆண்டவர் தம்முடைய ஜனத்துக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தார். எப்பொழுது நடந்தது? அவர்கள் கடினமான சூழ்நிலைமையில, நெருக்கமான ஒரு சூழ்நிலைமையில, என்னதான் நடக்க போகிறதோ என்ற பதற்றம் நிறைந்த சூழ்நிலைமையில, ஒருவேளை இந்த எதிரிகள் எழும்பி நம்மை இல்லாமல் ஆக்கி விடுவார்களோ என்று மரணத்துக்கும் அவர்களுக்கும் ஒரு அடி தூரம் இருக்கக்கூடிய சூழ்நிலைமையில அவர்கள் ஆண்டவருடைய ஆலோசனையின்படி பாடி துதி செய்ய தொடங்கின போது ஒரு பெரிய காரியம் அங்கே நடந்தது. ஹல்லேலூயா. இந்த நேரத்திலே ஆண்டவர் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான். இந்த நேரத்தில் நீ பாடி துதி செய்ய தொடங்கிவிடு. இந்த நேரத்தில் நீ பாடி துதி செய்ய தொடங்கிவிடும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசத்தோடு பாட விரும்புறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோம். ஆமென். கர்த்தர் ஸ்தோத்திரம். கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம். கர்த்தர் சமூகத்திலே நம்ம களி கூற போகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம். கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம். கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம், களி கூறுவோம், களி கூறுவோம். கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் சொல்லி மகிழ்வோம். களி கூறுவோம், களி கூறுவோம். கவலைகள் மறந்து களி கூறுவோம். கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம். கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம்.
நினைப்பதற்கும் நாம் ஜெபிப்பதற்கும் அதிகமாய் செய்திடுவார். நினைப்பதற்கும் நாம் ஜெபிப்பதற்கும் அதிகமாய் செய்திடுவார். களி கூறுவோம், களி கூறுவோம், கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் சொல்லி மகிழ்வோம். களி கூறுவோம், கவலைகள் மறந்து களி கூறுவோம். கைத்தட்டி பாடி வாலாக்காமல் அவர் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். பாடுங்கள். ஆமாப்பா ஜீசஸ். களி கூறுவோம், களி கூறுவோம், களி கூறுவோம். கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தம் சொல்லி மகிழ்வோம். களி கூறுவோம், களி கூறுவோம், கவலைகள் மறந்து களி கூறுவோம். கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். கைதட்டி பாடி மகிழ்ந்திருப்போம். கர்த்தர் சமூகத்தில் களி. ஹல்லேலூயா. அந்த கடினமான நேரத்தில் ஆண்டவருடைய வார்த்தைக்கு இணங்க அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது எதிரிகளுக்குள் ஒரு பெரிய குழப்பம். ஒருவருக்கொருவர் வெட்டுண்டு விழுந்தார்கள். பைபிள் சொல்லுது, உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் துன்மார்க்கருக்கு வரும். ஹல்லேலூயா. 24வது வசனத்தில் அந்த சத்துருக்கள் செத்து விழுந்து கிடந்ததை அவர்கள் கண்டார்கள். 25வது வசனம், அள்ளிக்கொள்ள முடியாத அளவு ஆசீர்வாதத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டே இருந்தார்கள். ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, 3 நாட்கள் பாடி துதி செய்ய தொடங்கின மனிதர்களுக்கு தேவன் வைத்திருந்த ஆச்சரியம் ஒன்றல்ல ரெண்டல்ல, எண்ணிக்கைக்கு அப்பாற்பட்டதையா. ஆண்டவரை துதிக்க ஆரம்பித்து விடுங்கள். இந்த கடினமான நேரத்தில், இந்த வேதனையான நேரத்தில், இந்த ஏமாற்றம் நிறைந்த நேரத்தில், இந்த காயப்படுகிற நேரத்தில், இந்த கண்ணீர் வரக்கூடிய நேரத்தில் கர்த்தரை பாடி துதி செய்ய தொடங்கி பாருங்கள். தேவன் உங்களுக்காய் வைத்திருக்கிற ஆச்சரியங்கள் எண்ணி முடியாதவைகளாய் இருக்கும்.
ஹல்லேலூயா. அது ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, 3 நாள் அவர்கள் வார வார வருகிறது. அள்ள அள்ள குறையாத பொக்கிஷங்கள், ஆசீர்வாதங்கள் கிடைத்து கொண்டே இருக்கிறது. பிரயாசம் கம்மி, ஆண்டவர் தந்தா வெகுமதியோ அதிகம். நீ பிரயாசப்படாததை கூட உனக்காக ஆயத்தப்படுத்துகிற கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். தேவ பிள்ளையே, எந்த நிலையிலும் பாடி துதி செய்ய தொடங்கிவிட்ட தேவ ஜனத்துக்கு தேவன் ஆயத்தம் பண்ணினவைகள் கணக்கில் அடங்காதவைகள். அது உன் பிரயாசத்தினால் வந்ததல்ல, என் தேவன் உனக்காய் ஆயத்தம் பண்ணினது கிருபையினால் வந்தது. கிருபையினால் கிடைப்பது எண்ணிக்கை கடங்காததாகத்தான் இருக்க முடியும். நான்காவது நாள் அவங்க எல்லாரும் பெராக்காவுல கூட்டினாங்களாம், ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணினாங்களாம். நான் விசுவாசிக்கிறேன், நீங்க மறுபடியும் வந்து சர்ச்சில் வந்து கூடி கர்த்தருக்கு நன்றி செலுத்த போறீங்க. நாங்க பயந்தது போல அல்லங்க, நாங்க யோசித்திராத செயல்களில் எல்லாம் என் தேவன் எங்களை நடத்தினார். நாங்க ஒன்னே ஒண்ணு செய்தோம். அந்த நேரத்தில் அப்பனின் சத்தத்திற்கு அடிபணிந்து அவரை பாடி துதி செய்ய தொடங்கினோம். That's all. திரும்ப வர்றாங்க பாருங்க, பின்னால பார்ப்பீர்களே. ஆனா அவங்க 27வது வசனத்துல மகிழ்ச்சியோடே எருசலேமுக்கு என்ன செய்தார்களாம்? திரும்பினார்கள். அந்த யுத்த களத்துல நிற்கும் போது பதட்டமா நின்றுப்பாங்க. திரும்பி வீட்டுக்கு போமானே ஒரு எண்ண முடியாத ஒரு நம்பிக்கையற்ற நிலை. ஆனா அவங்க திரும்பி போக கர்த்தர் கிருபை செய்தார். உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் வழிகள் என் வழிகள் அல்ல. என்ன துதிக்கிற தேவ பிள்ளையாகிய உனக்கு தேவனாகிய கர்த்தராகிய நான் ஆயத்தம் பண்ணினவைகள் எல்லாம் ஒவ்வொன்றும் ஆச்சரியம். நீ மகிழ்ச்சியோட தான் திரும்பி போக போகிறா. நீ பதட்டப்படுகிற அந்த நிலை மாறப்போகிறது. நீ மகிழ்ச்சியோடு உன் இல்லத்துக்கு திரும்பி போகக்கூடிய ஒரு சூழலை தேவன் உனக்கு நிச்சயம் செய்வார். 28வது வசனம். அவங்க எல்லா மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோட கூட எங்க வந்தாங்க ஐயா? வீட்டுக்கு போகல. அதுக்கு முன்னால எங்க வந்தாங்க? கர்த்தருடைய ஆலயத்துக்கு வந்தாங்க. ஏன் தெரியுமா? வீட்டுக்கு போவோன்னு நம்பாதவங்களாகும். ஒருவேளை அப்படி போனாலும் பிரேதங்களா தான் போவோன்னு நினைச்சாங்க. ஆனா எங்களுக்கு ஜீவன் தந்த தேவனை பாடாம எங்களுக்கு வீடுல போய் இளைப்பாறுதல் ஒரு முக்கியமே அல்ல, அல்ல, அல்ல. அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவர். ஆமென், ஆமென். ஒருவேளை ஒன்றன் பின் ஒன்றா தோல்வி. ஆமென். நான் எடுத்த தீர்மானங்கள் ஒன்றன் பின் ஒன்றா தோல்வி அடைந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் ஒரு ஆச்சரியத்தை அங்க வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நான் எடுத்த தீர்மானங்கள் ஒன்றன் பின்னா தோற்றனவே, சோராமல் எனக்காக உழைப்பவரே, ஓ தோற்காமல் துணை நின்று எவ்வளவு நல்ல தேவன் அவர், சோராம எனக்காக செயல்பட்டு அந்த இடத்துல நான் தோற்று போகாம ஜெயிக்க பண்ணினார். இன்றைய தீர்க்க தரிசன வார்த்தை, நீ தோற்று போவதில்லை, நீ தோற்று போவதில்லை, நீ ஜெயம் எடுப்பாய். உன் முகத்திலே முகவொளி பிரகாசம், அப்பன் இயேசுவின் முகவொளி பிரகாசம் உன் முகத்தை பிரகாசிப்பிக்கும். நீங்க கம்பீரம் அடைவீர்கள். 29வது வசனத்தை பார்க்கும்போது ஆண்டவருடைய பயங்கரம்.
கர்த்தர் இஸ்ரவேலின் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணினார் என்று கேள்விப்பட்ட அந்தந்த தேசத்து ராஜ்யத்தார் மேல் தேவனால் உண்டான பயங்கரம் வந்தது.
ஆமென். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு நான் சொல்லுது இந்த வசனம் புரியும் தெரியல. எல்லாருக்கும் ஒரு பயம் உண்டாயிற்று. எல்லாரும் சொல்லுங்க, எல்லாருக்கும் யார் மேல சொல்லுங்க, யார் மேல? யூத குலத்துக்கு மேல, யூத ஜனங்களுக்கு மேல என்ன உண்டாயிற்று? பயந்துட்டாங்க. என்ன கேள்விப்பட்டாங்க? கர்த்தர் இவங்களுக்காக என்ன செய்தார்? யுத்தம் பண்ணினார். தீர்க்க தரிசனம், அடுத்த தீர்க்க தரிசனம் வருது. உங்களுக்காய் தேவன் யுத்தம் பண்ணுகிறதை உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் எல்லாம் கண்டு இனி உன்கிட்ட நெருங்குவதற்கு கூட பயப்படுவாங்க. தேவனால் உண்டான பயங்கரம் அவர்களை உங்களை குறித்த ஒரு பய உணர்வை உண்டு பண்ண போகிறது. தேவன் அதை செய்ய வல்லவராய் இருக்கிறார். இனி உங்களுக்கு நேரா கை நீட்டி பேச முடியாது. அப்படி ஒரு பயங்கரத்தை தேவன் உண்டு பண்ணுவார். 30வது வசனம்.
இவ்விதமாய் தேவன் சுற்றுப்புறத்தாரால் யுத்தம் இல்லாத இளைப்பாறுதலை அவனுக்கு கட்டளையிட்டதினால் யோசபாத்தின் ராஜ்யபாரம் அமரிக்கையாய் இருந்தது.
ஹல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, ஒரு பெரிய சமாதானம். சொல்லுங்க, ஒரு பெரிய. இவ்வளோ ஆச்சரியங்கள் நிகழ்ந்ததுக்கு அவங்க செய்த ஒன்னே ஒண்ணு காரியம்தான், பாடி துதி செய்ய தொடங்கினார்கள். அந்த ஜனம் பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது இவ்வளவு ஆச்சரியங்களை தேவன் வைத்திருந்தார். நீங்களும் நானும் பாடி துதி செய்ய தொடங்கினால் இதிலும் மேலானதை புதிய ஏற்பாட்டு கால சபைக்கு தேவன் வைக்காமல் இருப்பாரோ? ஹல்லேலூயா. தன்னுடைய குமாரனுடைய இரத்தத்தால் மீட்கப்பட்ட அவருடைய சபைக்கு அவர் ஆயத்தம் பண்ணினவைகள் இதைவிட மேலானதாகத்தான் இருக்கும். இரண்டாவதாக நாம் எதை தொடங்க வேண்டும்? தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 9வது அதிகாரம் 23வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமா?
நீ மிகவும் பிரியமானவன்.
நீ மிகவும் பிரியமானவன்.
ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போது கட்டளை வெளிப்பட்டது.
ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போது என்னாயிற்று?
கட்டளை வெளிப்பட்டது.
கட்டளை வெளிப்பட்டது. கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா.